யார் யா நீ வினார் செய்ததுமா பிள்ளையார கிடைப்பாங்க பார்த்தா பெத்த புள்ளைய மெத்த வச்சு கிடைச்சிட்டு இருக்க.
அந்த பிள்ளையார் கூட தண்ணியில் போட்டால் கரைஞ்சுங்க. நம்ம இலவம் பஞ்சு மாதிரி தண்ணியில் போட்டால் கரையாதுங்க.
இதுதாங்க சுத்தமான இலவம் பஞ்சில செஞ்ச மெத்தை. இதோட விலை வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான். இது குழந்தைங்க படுக்கிற பேபி பெட்டி, இதோட விலை வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபா தான். இது ஒருத்தர் படக்கூடிய ஹாஸ்டல் பெட்டி, இதோட விலை வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான். இதுக்கு ஒரு பில்லோ ஃப்ரீ. இது கட்டிலுக்கு போடக்கூடிய சிங்கிள் கட் மெத்தை, இதோட விலை வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இதுக்கு ஒரு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது டபுள் காட் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் ஏழாயிரம் ரூபா தான். இதுக்கு ரெண்டு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது குயின் சைஸ் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் பத்தாயிரம் ரூபா தான். இதுக்கு மூணு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ. இது கிங் சைஸ் இலவம் பஞ்சு மெத்தை, இதோட விலை வெறும் பன்னெண்டாயிரம் ரூபா தான். இதுக்கு நாலு பில்லோ, ஒரு பெட் ஃப்ரீ, கூடவே இந்த பேபி பெட் ஃப்ரீ.
வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா Manikandan silk cotton triple nine பிராண்டுங்க. நம்ம கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் Bhavani, Bhavani க்கு அடுத்துள்ள Kuppichi Palayam ங்கிற கிராமத்தில் kanna karadu ங்கிற இடத்துல பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க நம்ம ஃபேக்ட்ரி. நம்ம பார்த்தீங்கன்னா மூணாவது தலைமுறை இலவம் பஞ்சு மெத்தை தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாங்க வாங்க.
எனக்கு முக்கியமான கேள்வி, எதுக்கு ஆத்துல போட்டு ஓடுற தண்ணியில போட்டு?
அதாவது நம்ம மெத்தை பார்த்தீங்கன்னா எப்பயும் மெத்தையை பற்றி எடுத்துனே விலை அது என்ன ஆஃபர்னாலும் பேச மாட்டாங்க. ஃபஸ்ட்டு மெத்தையோட தரத்தை பற்றி நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க வீடியோக்கு உள்ளே போவாங்க. ஏன்னா நம்மள்ட்ட நம்மளை நம்பி மெத்தை வாங்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்பிக்கையான பொருளை வாங்குறாங்களா அப்படிங்கிறது அவங்க க நம்ம கண்கூட பார்த்துக்கணுங்க. அதனால தாங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்க.
ஸோ அதனால ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட், கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஓகே, நம்ம கிட்ட மெத்த என்ன விளையாடுறது கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்மள்ட்ட மெத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எட்நூற்றம்பது ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பேபி பெட்டுங்க. இந்த மாதிரி பேபி பெட்டு பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச் அகலம் நாற்பது இன்ச் நீளம் இருக்குங்க. இதுக்கு ரெண்டு தலகாணி, குட்டி தலகாணி ஃப்ரீயாக கொடுத்து, இந்த குட்டியெல்லாம் ஃப்ரீ இல்லைங்க, இந்த குட்டி தலகாணி மட்டும் ரெண்டு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
இந்த குட்டியும் ஃப்ரீயா?
இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது ரூபாங்க.
வெறும் எட்நூத்தம்பது ரூபா தான்.
வெறும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ இதுலேயுமே சுத்தமான இலவம் பஞ்சு தான் போடுறீங்க. எட்நூத்தம்பது ரூபாய் கொடுக்குறேன்னு குவாலிட்டி கம்மியாக போடலாம்.
சுத்தமான இல ஆமாங்க. இங்கே பாருங்க, இந்த தலகாணியில் இருக்கிறத பாருங்க, சுத்தமான இலவம் பஞ்சு தாங்க. இந்த குழந்தைங்களுக்கு போகிறத கூட சுத்தமான இலவம் பஞ்சு தாங்க நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் பெட்டுங்க. அந்த ஃபோல்டிங் பெட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி அகலம் ஆறு அடி நீளம் இருக்குங்க அந்த ஃபோல்டிங் பெட்டு. இந்த ஃபோல்டிங் பெட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்து இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஆமாங்க. ஆயிரத்தி
ஃபோல்டிங் மட்டும் எப்படிங்க யூஸ் பண்ணலாம்? அது போகிற பக்கம் எடுத்துகிட்டு போய்க்கலாமா?
போகிற பக்கம் அசால்ட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
ஓ சூப்பருங்க.
ரொம்ப வெயிட்லெஸ்ங்க இந்த மெத்தை. இங்கே பாருங்க, சுருட்டி அழகாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். பாய் பாய் மாரி மெத்தை தாங்க.
என்ன சுருட்டு அப்படியே வண்டி எடுத்து வச்சுக்கலாம் மாட்டேங்குது, பாய் மாதிரி
நீங்கள் காரில் எடுத்துக்கலாம், பைக்கில் எடுத்துக்கலாம், சைக்கிளில் கூட கட்டிட்டு போகலாங்க அந்த மெத்தையை.
சைக்கிளில் கூட ரெடி பண்ணலாம். ஆனால் படுத்தா நல்லா மெத்தையில் படுத்துங்கிற ஃபீல் கிடைக்கும் இல்லைங்களா?
சைக்கிளில் கூட கட்டிட்டு போகலாங்க அந்த மெத்தை. ஆமாங்க, மெத்த மேலே படுத்துக்கு மாதிரி நல்லா ஃபீல் கிடைக்குங்க.
ஓ சீரியஸாக இங்கே பாருங்க, நல்லா இருக்குது.
ஆ,
இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க?
இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க.
சூப்பர். இதுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
இதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தாங்க.
அடுத்து பிரதர்,
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்டுங்க. அந்த ஹாஸ்டல் பெட்டுன்னா மூணு அடி அகலம் ஆறு அடி நீளம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை இன்ச் ஹைட் வருங்க. சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் ஹைட் வருங்க. இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தை, இந்த ஒரு தலகாணிங்க, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வருங்க. உங்களுக்கு டெலிவரியும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வருங்க தமிழ்நாடு ஃபுல்லாக.
ஸோ இது வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அந்த மெத்தையை?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயசானவங்க, ஒரு கர்ப்பிணி பெண்கள், ஒரு குழந்தைங்க, இந்த மாதிரிலாம் தாராளமாக படுத்துக்கலாம். அதுவும் நம்மளே நார்மலாக இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா உங்களை படுத்துக்கலாங்க. பாருங்க, நீட்டாக படுத்து காட்டுறாங்க.
ஸோ அது மாதிரி ஒரு தலானி போட்டு கொடுத்துட்றீங்க, கரெக்டுங்களா?
இங்க பாருங்க, ஒரு ஆள் ஆறு அடி நீளம் உள்ள ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாங்க. உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
ஸோ இது மோஸ்ட்லி இந்த ஹாஸ்டல் பெட்டுன்னு சொல்கிறீங்க.
விலையும்
ஹாஸ்டல் இருக்கவங்க நிறைய பேர் வாங்குவாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஹாஸ்டல் யூஸுக்காக இது அதிகமாக வாங்கக்கூடிய மெத்தைங்க இந்த பெட்டு.
கொண்டு போய் போட்டால் மூணு வருஷம் ஹாஸ்டல் முடிச்ச வர வரைக்கும் இருக்கும்.
மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் டாக்டருக்கு படிக்கிறவங்க கூட வாங்குறாங்க இந்த மெத்தையை.
டாக்டர் படிக்கிறவங்க வாங்குறாங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க, ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாங்க.
ஸோ இதோட விலை எவ்வளோ சொன்னீங்க? கூட ஒரு பில்லோ ஃப்ரீ, டெலிவரி ஃப்ரீ.
கூட ஒரு பில்லோ ஃப்ரீங்க, டெலிவரி ஃப்ரீயாக வருங்க.
இப்போ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ஃபோல்டிங் மெத்த, ஹாஸ்டல் மெத்தங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தையெல்லாம் இனிமேல் தாங்க. இது பார்த்தீங்கன்னா மூணு காரைகால் ஆறு இன்ச்சு வயர் மெத்தங்க. ஆறு இன்ச்சு வயர்னாவே கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தை தாங்க. இந்த மூணு காரைகால் ஆறு இன்ச்சு வயர் மெத்தை பார்த்தீங்கன்னா ஒரு தலகாணி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்து இந்த தலகாணிக்கு உண்டான தலகாணி கவரு, இந்த மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க, முழுசாக மூடி மறைக்கக்கூடிய மாதிரி இந்த மாதிரி பெட் கவர் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாங்க. இந்த ஐயாயிரம் மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு புது ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. அந்த புது ஆஃபர் என்னன்னா, நம்மள்ட்ட ஆறு இன்ச்சு வயிறு மெத்தை, ஆறு இன்ச்சுக்கு மேலே போகிற எல்லா மெத்தைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பேபி பெட்டு ஃப்ரீயாக கொடுக்குறேங்க.
பேபி பெட்டு ஃப்ரீயா?
இந்த பேபி பெட்டு
இதோட விலை எட்நூற்றம்பது ரூபா சொன்னீங்க, அதுதான் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
ஆமாங்க. அதாவது இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் இந்த ஆஃபருங்க. இதை யாராச்சும் வேணுன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கங்க.
ஸோ இந்த மெத்தை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்? இது வந்து ஆறு இன்ச் திக்னஸ்ன்னு சொல்கிறீங்க. ஸோ கட்டிலுக்கு போடக்கூடியது.
ஆமாங்க. இது மூணு காரைகள் ஆறு இன்ச்சு உயரம். அதாவது மூணு காரைகள் இந்த ஹாஸ்டல் பெட்டு மாதிரி கட்டில் வச்சிருப்பாங்களே, அவங்கெல்லாம் ரொம்ப எனக்கு வீட்டு யூஸ்க்காக வேணும், ரொம்ப வருஷத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஆறு இன்ச்சு உயரத்தில் வாங்கினீங்கன்னா லைஃப் உங்களுக்கு ரொம்ப வருஷம் வருங்க.
அதனால இந்த பாக்ஸ் பாக்ஸாக ஷேப்பெல்லாம் போட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆறு இன்ச்சு வரையும் போகும்போது இந்த மாதிரி தான் வரும், கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஆறு இன்ச்சு உயரம் இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வருங்க. இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இருந்தால் மட்டும்தாங்க உங்களுக்கு லைஃப் ரொம்ப வருஷம் வருங்க. ஏன்னா ஒரு பாக்ஸ்லேருந்து இன்னொரு பாக்ஸ் பஞ்சு நழுவி இந்த பக்கம் போகாதுங்க. உங்களுக்கு லைஃப் ரொம்ப வருஷம் கூட வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் காட் மெத்தைங்க. இந்த டபுள் காட் மெத்தையும் பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தைங்க. ஆறு இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க அந்த மெத்தை. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த ரெண்டு தலகாணிக்கு தலகாணி கவருங்க. அந்த க மெத்தையை மூடி மறைக்கிற மாதிரி உங்களுக்கு பெட் கவருங்க. இந்த மாதிரி கவர் ஐட்டமும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த கவர் ஐட்டம் மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஆஃபராக இந்த பேபி பெட்டுங்க. இந்த பேபி பெட்டும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஆனால் இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் ரூபா தாங்க.
ஏழாயிரம் ரூபா தானா?
வெறும் ஏழாயிரம் ரூபா தாங்க.
ஸோ டபுள் கேட் மெத்தனா இதில் யாரெல்லாம் பயன்படுத்துவாங்க? ஃபேமஸில் ஏதாச்சும் அந்த சீர்வரிசை மெத்தன்னு சொல்லுவாங்களே,
சீர்வரிசை மெத்தங்க. அதாவது அந்த காலத்தில் இந்த சீர்வரிசையாக கொடுத்த மெத்தங்க டபுள் காட் மெத்தை. அதாவது நாலுக்கு நாலு அடி அகலம் ஆறே கால் அடி நீளம் இருக்குங்க. டபுள் காட் மெத்தைன்னு சொல்லுவாங்க இந்த மெத்தை.
அந்த வீட்டில் பழைய இரும்பு கட்டெல்லாம் இருக்குமே, அதுக்கு போடுற மெத்தை தானே அது.
ஆமாங்க, பழைய இரும்பு கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தை சீர்வரிசை மெத்தை இதுதாங்க. இதெல்லாம் இந்த ஏழாயிரம் விலைக்கு இத்தனை ஆஃபர் கிடைக்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்மள்கிட்ட மட்டும் தான் கிடைக்கும். நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இதை பார்த்து வாங்கிக்கிங்களா.
எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, இதே மெத்தையை அதாவது மெத்தை மட்டுமே தனியாக ஒரு ரெண்டு பில்லோட சேர்த்துன்னு வைங்க, வெளியே எடுத்து என்ன ப்ரைஸ் வரும்?
நம்மள்ட்டிங்களா?
வெளியே எடுத்தா இதே மெத்தையை வெளியே எடுத்தா
வெளி வெளியில் எடுத்தால் இதே மெத்தை இந்த ரெண்டு தலகாணி மட்டும் தான் கொடுப்பாங்க. ஒவ்வொரு கடையில் தலகாணியும் தர மாட்டாங்க, மெத்தை மட்டும் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க.
எட்டாயிரம் ரூபா பக்கம் வரும், கரெக்டுங்களா? ஆனால் நீங்கள் வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து
எட்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க. ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துங்க இந்த ரெண்டு தலகாணி, ரெண்டு தலகாணிக்கு தலகாணி கவரு, மெத்தைக்கு மெத்தை கவரு, இந்த பேபி பெட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இது எல்லாமே பண்ணி கொடுத்து வெறும் ஏழாயிரம் ரூபா தாங்க.
பெட் ஸ்ப்ரெட்டு. ஓகே. ஸோ இந்த தலானி கவர் அதெல்லாமே பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் ஃப்ரீயாக தரேன்னு சொல்கிறீங்க. அது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்? ஓப்பன் பண்ணி காட்டுறீங்களா?
குவால் குவாலிட்டியெல்லாம் நம்பர் ஒன் குவாலிட்டிங்க. பாம்பே டைங் குவாலிட்டிங்க. இங்கே பாருங்க, சும்மா நச்சுன்னு இருக்குங்க. பார்த்தா உங்களுக்கு அப்படி இருக்கும். ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. நாடா வச்சது அதெல்லாம் கிளியாதுங்க.
சும்மா இழுத்தா கிளியாதே, இழுத்து பார்த்துருவாமா?
பிடிச்சி பிடிச்சி இழுத்து பாருங்க, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்குங்க.
இழுத்து பார்த்துடலாமா?
இதுக்கு மேலே இழுத்தா நம்ம தாங்க கீழே விழுவோம்.
ஆமாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியான. ஏன்னா ஏன்னா சைஸ் மாற மாற இந்த பெட் ஸ்ப்ரெட்டோட விலையே ஜாஸ்தி வரும்.
ஆமாங்க, இதுவும் நம்ம ஃப்ரீயாக தாங்க.
அதையும் நீங்கள் ஃப்ரீயாக தரீங்க, கரெக்டா?
இதுவும் நம்ம சொந்த தயாரிப்பு தாங்க. எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பு தாங்க. அதனால தாங்க நான் உங்களுக்கு இந்த விலைக்கு தர முடியுங்க என்னால்.
அடுத்து பிரதர்
அடுத்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் மெத்தைங்க. குயின் சைஸ் மெத்தனா அஞ்சு அடி அகலம் ஆறு ஏழு அடி நீளம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவும் கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தை தாங்க. சைடு திக்னஸ் ஆறு இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க.
ஆறு இன்ச் திக்னஸ் வரும், கரெக்டுங்களா? சூப்பர்.
ஆமாங்க, ஆறு இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. அந்த ஆறு இன்ச்சு திக்னஸ் உள்ள குயின் சைஸ் மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா மூணு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த மூணு தலகாணிக்கு தலகாணி கவருங்க, இந்த மெத்தைக்கும் மெத்தை கவருங்க. இந்த மாதிரி கவர் ஐட்டமும் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துங்க.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குன்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் இந்த பேபி பெட்டுங்க. அந்த பேபி பெட்டும் ஃப்ரீயாக கொடுத்து இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபா தாங்க.
அண்ணா பத்தாயிரம் ரூபாயா?
ஆமாங்க, வெறும் பத்தாயிரம் ரூபா தாங்க. நான் சொல்லும் போது
ஆனால் சும்மா இன்னைக்கு ஆன்லைனில் போட்டு பார்த்தாவே இதோட வேலையெல்லாம் பாஞ்சாயிரம் ரூபா பதினாலாயிரம் ரூபா அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆமாங்க, பத் பத்தாயிரத்துக்கு மேலே ஒரு பன்னெண்டாயிரம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி கூட சொல்லுவாங்க. நம்மள்ட்ட வெறும் பத்தாயிரம் ரூபா தாங்க. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி மூணு தலகாணி, தலகாணி கவரு, மெத்த கவரு, இந்த பேபி பெட்டு இத்தனை ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. டெலிவரியும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேங்க.
இந்த பேபி பெட்டுக்கு ரெண்டு பிள்ளை வந்துருமா?
இல்லை, இதுக்கு மட்டும் பில்லோ வராதுங்க. உங்களுக்கு தேவையான உங்களுக்கு தேவைன்னா குழந்தைங்க தானே, அதெல்லாம் கணக்கு பார்க்க மாட்டாங்க.
ஃப்ரீயாக கொடுக்குற ப்ராடக்ட்
அது பேபி பில்லோ வேணா கொடுத்து
வேணா குழந்தை இருக்குது, குழந்தை போட்டோ அனுப்பிச்சுடுங்க, ரெண்டு பிள்ளை வாங்கிட்டு போங்க, அவ்வளோதான்.
குழந்தைக்கு வேணா குழந்தைக்கு வச்சுங்க, நம்ம வீட்டு குழந்தை தானே, சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம், அழகாக கொடுத்துர்லாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இதோட விலை எவ்வளோ வருது? பத்தாயிரம் ரூபா கரெக்டுங்களா?
பத்தாயிரம் ரூபாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ டெலிவரிங்க.
ஏன்னா இப்போ சைஸ் பெருசாகும் போது பெட் ஸ்ப்ரெட்டு பெருசாகும், தலானி மூணு மூணு நாலு தரீங்க, ஆனால் விலை பத்தாயிரம் ரூபா தான்.
ஆமாங்க, விலை பத்தாயிரம் ரூபா தாங்க. உங்களுக்கு இந்த பெட் கவர் ஃப்ரீயாக கொடுக்குற கவர்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இது குவாலிட்டியான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப குவாலிட்டிங்க.
இந்த இழுத்து பாட்டமே.
Bombay dyeing quality, Bombay dyeing quality bed கவருங்க. சொந்த தயாரிப்புங்க பாருங்க, நாடாக வச்சது. உங்களுக்கு ஜிப்பு அந்த மாதிரினா கூட தண்ணியில் போட்டு நாலு டைம் அலாசுறப்ப ஜிப்பெல்லாம் போயிருங்க. இந்த மாதிரி கவர்னா உங்களுக்கு இந்த மாதிரி நாடாக வச்சதுன்னா உங்களுக்கு போகாதுங்க.
ஆமாம்,
என்னதான் நீங்கள் பிடிச்சி அழுத்தி பிடிச்சி வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி எடுத்தாலும் தப்பி எடுத்தாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் மெத்தைங்க. இந்த கிங் சைஸ் மெத்தை பார்த்தீங்கன்னா ஆறு அடி அகலம், ஆறே கால் அடி நீளம் அந்த மாதிரி வருங்க. உங்களுக்கு தேவைன்னா ஆறரை அடி ஆறே முக்கால் அடி கஸ்டமைஸ் சைஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த கிங் சைஸ் மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. நாலு தலகாணிக்கு தலகாணி கவருங்க, மெத்தைக்கு மெத்தை கவருங்க. இதுவும் அதே மாதிரியே ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான பாம்பே டையிங் குவாலிட்டி இல்லைங்க. சும்மா பார்த்தீங்கன்னா கலரே அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த பெட் கவரு காசுக்கெல்லாம் கிடையாதுங்க, ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேன். இதெல்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த பேபி பெட்டு இதுவும் நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேங்க. இது எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் இல்லைங்க, வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாங்க.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கிங் சைஸு அதிகபட்ச விலையே இப்போ இதுதான் கரெக்டுங்களா?
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குங்க. பன்னெண்டு அதிகபட்ச விலையே நம்மள்ட்ட பன்னெண்டாயிரம் ரூபா தாங்க, ஆறு இன்ச்சு உயரத்தில்.
ஸோ சீரியஸாக டெஃபினட்டாக இந்த இலவ மஞ்சு மெத்தையில் படுத்துங்கிற கடை என்னென்ன மாதிரி பெனிஃபிட்டாக இருக்கு? ஏன்னா இன்னைக்கு காலப்போக்கில் நிறைய மேட்ரஸ் அதெல்லாம் வந்துருச்சு.
ஆமாங்க,
ஆனால் காலங்காலத்துக்கு அழியாமல் இருக்கிறது இலவ மஞ்சு மெத்தை தான். ஒருத்தர் எதுக்காக இலவ மஞ்சு மெத்தை வாங்கணும் அதை பற்றி சொல்லுங்கள்.
இலவம் பஞ்சு தாங்க. இலவம் பஞ்சு மெத்தைனாவே இலவம் பஞ்சுனாவே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடியதுங்க. மரத்துலேருந்து காயை பறித்து காயிலேருந்து பஞ்சு எடுத்து அந்த பஞ்சை நம்ம சுத்தப்படுத்தி இந்த மாதிரி மெத்தையை தயார் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து இயற்கையினாலான பொருளுங்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட கெமிக்கல் கண்டென்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. இந்த மாதிரி இலவம் பஞ்சு மெத்தையில் நம்ம பார்த்தீங்கன்னா அப்படி படுத்துக்கிறப்ப உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன், அதாவது ரத்த ஓட்டம் பார்த்தீங்கன்னா சீராக பாயுங்க. ரொம்ப உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ரத்த ஓட்டம் சீராக பாயிறப்ப உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் வாழலாம்னு வச்சுங்களேன்.
ஸோ ஏன்னா காலங்காலமாக அந்த காலத்தில் பூரா இந்த இலவ மஞ்சு மெத்தை இன்னைக்கு வரைக்குமே ரொம்ப வருஷம் இது வரும்னு சொல்கிறாங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க, ரொம்ப வருஷம் வருங்க. இது அந்த காலத்துலேருந்து யூஸ் பண்ணாங்க. ஔவையாரா பார்த்தீங்கன்னா இலவ மஞ்சள் துயில்னு சொல்லி ஒரு அதிகாரமே இருக்குங்க.
ஔவையாரா?
ஔவையாரா சொல்லியிருக்கிறாங்க இலவ மஞ்சள் துயில்னு. நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பார்த்துக்கலாங்க.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. எனக்கு சொல்ல முக்கியமான கொஸ்டின் இருக்கு, நான் அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க. வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க, வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் உங்களுக்கு காட்டணும், ஒரு ப்ரொஜெக்ஷனில் காட்டுறது. அதோ இவங்க ஊரே இந்த மாதிரி ஒரு இயற்கை செழிப்பான ஒரு ஊர் தான். ஸோ அங்கே தான் இந்த மாதிரி இலவ மஞ்சள் எல்லாமே சொந்தமாக தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த விலைக்கு கொடுக்க முடியுது. ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, எடுத்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ப்ரைஸ் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏரியாலவே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலவ மஞ்சு மெத்தல தயாரிச்சு கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாங்க,
ரொம்பவுமே ஸ்பெஷல், அதாவது kuppichi palayam ஸ்பெஷல் இலவ மஞ்சு தான். ஆனால் நான் நிறைய பக்கம் வீடியோ எடுத்திருக்கேன், ஆனால் அங்கே கூட உங்ககிட்ட விலை ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆமாங்க.
எப்படி கொடுக்க முடியுது உங்களால்?
நாங்கள் வருஷத்துக்கே தேவையான மொத்த இலவம் பஞ்சையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சுருவோங்க. ஸ்டாக் பண்ணி வச்சு நம்மள்ட்டே மிஷின் போட்டு ஃபேக்ட்ரி இருக்குங்க.
ஓகே
ஃபேக்ட்ரியில் அரைச்சி சுத்தமான இலவம் பஞ்சு தனியாக, வேஸ்ட் தனியாக பிரித்து எடுத்துறேங்க. ஏ டு ஜெட் நம்மள்ட்டே எல்லாமே இருக்கிறதுனால நாங்கள் விலை கம்மியாக கொடுக்குறோங்க.
அதுதான் விலை கம்மியாக கொடுக்க முடியுது, கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விலை கம்மியாக கொடுக்குறீங்க, ஓகே. அதாவது குவாலிட்டி வாரண்டி, இந்த மெத்தைக்கெலாம் எந்த மாதிரி வாரண்டி கொடுக்குறீங்க?
வாரண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டிங்க. நம்ம தயார் பண்ணி கூடிய அஞ்சு, அதாவது இந்த ஆறு இன்ச்சு திக்னஸ் உள்ள ஹெவியான மெத்த எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டிங்க.
ம்
மொதல் ஒரு வருஷத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டிங்க. மொதல் ஒரு வருஷத்துல துணி இத்து போச்சு, பஞ்சு கட்டி பிடிச்சி போயிருச்சு அப்படின்னு சொன்னால் நான் பெட்டை பீஸ் டூ பீஸ் மாற்றி கொடுத்துட்றேங்க.
ஓ, பீஸ் டு பீஸாக மாதிரி கொடுத்துருவீங்க.
பீஸ் டூ பீஸ் மாற்றி கொடுத்துருவேன்.
ஓகே, ஆ
மற்ற நாலு வருஷத்தில் வேறு ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா, இதே மாதிரி தப்பு நடந்துருச்சுன்னா நான் உங்களை பெட்டு சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி பண்ணி கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
Warranty claim.
So அதுதான் விஷயம், முக்கியமான விஷயம். நீங்கள் பார்த்துட்டு டெலிவரி, ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரிங்கிறீங்க, அது சாத்தியம் தானே?
ஆ
அது இந்த ஃப்ரீ ப்ராடக்ட்டு, இந்த ஃப்ரீ இதோ எடுக்கிற எல்லா மெத்தைக்குமே, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் கார்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரியான அந்த பேபி பெட் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. எப்படி இது பில்லோ, இந்த மெத்தை, இந்த பேபி பெட் எல்லாம் எப்படி பேக் பண்ணி வீடு ஃப்ரீயாக அனுப்பி கொடுத்துட்ருக்கீங்க?
வீட்டுக்கு ஃப்ரீயாக கொடுத்துலாம். அவங்க அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சுட்டாங்கன்னா போதும்.
ம்
வித்தின் ஒரு ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க.
டோர் டெலிவரி ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவீங்க.
டோர் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ டெஃபினட்டாக உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு டவுட் அண்ட் குரிஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்து பார்க்கலாங்க. இவங்களோட மேப் லொக்கேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வந்து பார்த்து எனக்கு வந்து அர்ஜென்ட்டாக நீ கண் கூட செய்கிறத பார்க்கணும். நான் காலையில் ஒரு எட்டு மணிக்கு அதிகாலையில் வந்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்குள்ளே உங்கள் மெத்தையை கையோடு வாங்கிட்டு எப்படி தைக்கிறாங்கிறது, எப்படி தயாரிக்கிறாங்கிறத பார்த்து உங்கள் மனசு திருப்தியோட வாங்கிட்டு போய்க்கலாம். இல்லை நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, எப்படி இந்த வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் கொடுத்தாங்கன்னா எப்படி அவங்களுக்கு அப்டேட் பண்ணுவீங்களா? ஒவ்வொரு வாட்டியும் மெத்தை இப்படி தயாரிச்சிருக்கேன், இந்த இதில் ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பஞ்சு போட்டிருக்காங்க, வீடியோவில் எடுத்து அனுப்பிச்சுடுவீங்களா?
கண்டிப்பாக எல்லாம் அப்பப்போ அவங்களுக்கு பெட்டு துணி ரெடி ஆகாத முத கொண்டு, பெட்டு ரெடி ஆகிறத முத கொண்டு, பார்சல் வைக்கிறது எல்லாமே அவங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்குங்க.
அப்டேட்டாக போயிடும். இங்கே இருந்தால் என்ன பண்ணுவாங்களோ அதை நீங்கள் அங்கிருந்தே பண்ணிடுறீங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பாக அவங்க நேரில் வர தேவையில்லைங்க. அவங்க அங்கிருந்தே என்கிட்ட வாட்ஸ்அப் கான்டாக்டில் மீட் பண்ணாங்கன்னா போதுங்க, எல்லாமே அனுப்பிச்சுட்ருவாங்க.
சும்மா இது ஏதோ வெளியே வெட்ட வெளியில் வச்சு எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. இவங்களை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இவங்களுடைய இப்போ இந்த மேனுஃபேக்சரிங் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாரிச்சிட்டு இருந்தாங்க, எந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டெஃபினட்டாக இதுக்காக தான் இந்த வீடியோ பண்ண வந்துச்சுங்க. ஸோ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் குரிஸ் இருந்தால் இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோ. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் டாட்டா.